بسم الله الرحمن الرحيم.
ஒருத்தர் மௌத்தா போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கு ஜனாசா தொழ வைப்பது வந்து ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமையான ஒரு விஷயம். இப்போ மௌத்தா போயிட்டார், ஜனாசா தொழ வைப்பதற்கு யாருக்கு அதிக உரிமை இருக்குது, யார் ஜனாசா தொழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி கருத்து வேறுபாடு சமுதாயத்தில் இருக்குது. தௌஹீத் ஜமாத்துக்கும் சுன்னத் ஜமாத்துக்கும் மிகப்பெரிய அளவில் இந்த கருத்து வேறுபாடு இருக்குது. அது தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது உரிமை படைத்தவங்க, அந்த ஜனாசாவுக்கு உரிமை படைத்தவங்க தன்னுடைய மகனோ அல்லது நெருக்கமான உறவோ இவங்க தான் தொழுகை நடத்தணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அவங்க சில ஹதீஸ்களை வச்சு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்து சுன்னத் ஜமாத் சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மஹல்லாவை சார்ந்த இமாமுக்கு தான் அதிக உரிமை இருக்குது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசுகிறாங்க. இந்த விஷயத்தினால ஒரு சாதாரணமாக தீர்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட முஸ்லீம்களால் தீர்க்க முடியல. எப்படியாவது சண்டை வருது. இது பல ஆண்டுகளாக இந்த சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் நம்ம வீடியோ பேசுகிறோம்ல, இந்த டேட்டில் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி கடையநல்லூரில் தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவங்களுடைய குடும்பத்தில் ஒரு மவுத்து. அப்போ வந்து நாங்கள் தான் தொழுகு வைப்போம்னு சொல்லி தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவங்க இல்லை இந்த பள்ளி இமாம் தான் தொழுகை நடத்துவாங்கன்னு சொல்லி சண்டை. இது கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்லேருந்து ஆர்டர் வருது. கோர்ட்லேருந்து ஆர்டர் எப்படி வருது? அந்த தௌஹீத் ஜமாத் தொழுகை நடத்திக்கிட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஆர்டர் வருது. இப்போ இந்த ஒரு நடவடிக்கை முஸ்லீம்கள் மத்தியில் மேலும் மேலும் பிளவை தான் உண்டாக்கும், பிரிவினை தான் உண்டாக்கும், கோபத்தை தான் உண்டாக்கும். அப்போ இது விஷயம் மார்க்கம் என்ன சொல்லுது இதை தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு இந்த விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இதில் ஒரு சேனல் ஒன்று, hubbussaliheen சொல்லி ஒரு சேனல். அந்த சேனலில் ஒரு அஜரத்து பேசுகிறாரு, நிர்வாகத்தினர் கவனத்திற்கு ஜனாசா தொலைவைக்கு அதிக உரிமையுடையவர் யாருங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க. பேசிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த வஹாபிகள் வந்து இந்த மாதிரி வந்து மதஹபில் அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, மதஹபில் வந்து உறவினர்களுக்கு தான் வந்து உரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க, இப்படி வாதத்தை வைக்கிறாங்க. இந்த வஹாபிகளுக்கு வெக்கம் வேண்டாமா? நீங்கள் இதை மதஹப குப்பைன்னு சொல்லி சொல்லிட்டீங்களே, எதுக்கு இந்த ஆதாரத்தில் வைக்கிறீங்க இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. பேசிட்டு அடுத்தது அவர் என்ன வைக்கிறாரு, மக்கால பாருங்க, மக்கால வந்து அந்த இமாம் தான் தொழுகை நடத்துவார், பள்ளியை சார்ந்த அந்த இமாம் தான் தொழுகை நடத்துவார், இவருக்கு வந்து வஹாபினா ஆகாது, வஹாபினா கசக்குது. அப்படிங்கும்போது மதகப்பை வந்து இவங்க ஆதாரம் காட்டும் போது இவங்களுக்கு வெக்கம் இல்லைன்னு சொல்லி கேட்குறாரு, முரண்பட்டு பேசுகிறாரு. அப்போ இவர் வந்து சவுதி ஆதாரம் காட்டக்கூடாதானே, வஹாபிகள் ஆதாரம் காட்டக்கூடாது தானே? அப்போ இதெல்லாம் முரண்பட்ட நிலை. ஒரு எளிதாக தீர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த அஜரத்துமார்கள் தூண்டி விடுறாங்க. இப்போ மதகபில் இருக்க தானே செய்யுது.
அதை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் தான் குர்ஆன் ஹதீஸை விட மதஹபுக்கு முக்கியத்துவம் தரீங்க அப்படிங்கும்போது மதஹபில் ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கும்போது அதை எடுத்து நடக்கணுங்கிறதுக்காக அவங்க கேட்குறாங்க. அதுக்காக தௌஹீத் ஜமாத் சொல்கிறதெல்லாம் சரி நம்ம சொல்ல வரல. ஏன்னா தௌஹீத் ஜமாத் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுக்கு வைக்கிறாங்க இமாம் தொழ மாட்டோங்கிற அடிப்படையில் அந்த வாதத்தை வைக்கிறாங்க. அது ஒரு நிலைப்பாடு, அது தவறானது. யாரை வந்து சிறுக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த இமாம் தொழ மாட்டாங்களோ, எந்த இமாம் தொழ மாட்டாங்களோ அந்த இமாம் வந்து ஆடு மாடு கோழி அறுத்து அதை மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. இது தௌஹீத் ஜமாத்துன்னு முரண்பட்ட நிலை. அந்த முரண்பட்ட நிலை இருந்தாலும் உரிமை யாருக்கு இருக்கு? இங்கே வந்து விரோதமாக பேசக்கூடாது, காழ்ப்புணர்வாக பேசக்கூடாது, நியாயமாக பேசணும். அப்போ வந்து மதகம் ஆதாரம் காட்டினது தப்புன்னு சொல்லக்கூடிய அந்த அஜரத்து வஹாபிகளுடைய செயல்பாடுகள் ஏன் ஆதாரமாக காட்டணும்? குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லப்பட்டிருக்குது? இது எளிதான ஒரு தீர்வு தானே. அந்த தொழுகை ஜனாசா தொழுகை எதை மையப்படுத்தி இருக்கு? ஜனாசாவை மையப்படுத்தி தானே இருக்குது. அப்போ அந்த ஜனாசாவுடைய நெருக்கமான உறவினர்கள் அவங்களுடைய அதிகாரத்துக்கு தான் இருக்குது. அப்போ அவங்க தொழுகை நடத்த என்ன தடை இருக்குது? புதார் ஜனாசாவுடைய தொழுகை வந்து இமாம் தான் நடத்தணுங்கிறத முடிவில் இருந்தால் அந்த ஜனாசாவுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த இமாம் வந்து அடைச்சிருவாரா? இந்த இமாமுக்கு அந்த பொறுப்பு இருக்குதா? இந்த கடமை இருக்குதா? அப்போ சொல்லுவார் இந்த கடமை எங்களுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, மதகபையும் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாம் வந்து குர்ஆன் ஹதீஸையும் ஃபாலோ பண்ண மாட்டோம், மனம் போன போக்குல போவோம், எங்களுடைய அதிகாரத்தில் நாங்கள் வந்து நிலைச்சு நிற்போம், விட்டு தர மாட்டோம். ஆணவம் தானே இது, பெருமை தானே இது. எதுக்கு இந்த கர்வம், எதுக்கு இந்த ஆணவம்? விட்டு கொடுத்துட்டு போய்க்க வேண்டியது. அழகான முறையில் வந்து சரிப்பா நீங்கள் தொழுகு நடத்துறீங்களா, தொழுகு நடத்திக்கங்க இப்படின்னு எவ்வளோ ஒரு இணக்கமான ஒரு சூழல் உருவாகும். எதுக்கு இந்த ஆணவ போக்கு? சுன்னத் ஜமாத் நல்ல ஆலிம்கள் இருக்கிறாங்க, நல்ல உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்க அனுமதி கொடுத்துட்றாங்க. சில பேர் அனுமதி தொழ வைங்க அப்படின்னு அனுமதியும் கொடுக்குறாங்க. எதுக்கு இவ்வளோ பிடிவாதம்? நிர்வாகத்தை தூண்டி விடுறாரு. hubbussaliheenல பேசக்கூடிய அந்த மௌலவி, அந்த அஜரத்து நிர்வாகத்தை தூண்டி விடுறாரு. உங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது, விட்டு தரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்படி யாரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா? இப்படி யாரும் சண்டை போட்டுக்கலையே. அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு வசியத் செஞ்சால் கூட அந்த வசியத்து கூட மதிப்பு தரதில்லை. வசியத் செஞ்சால் கூட என்னுடைய ஜனாசா வந்து இவங்க தான் தொழுகை நடத்தணும்னு சொல்லி மௌத்தா போனவங்க வந்து சொல்லிட்டு மௌத்தா போனால் கூட அதுக்கு மதிப்பு தரதில்லை. இப்போ அந்த அளவுக்கு வெறி, மதக வெறி, இந்த தலைமைத்துவத்தோட வெறி. எதுக்கு இந்த வெறி? நமக்கே இந்த வெறி இருந்ததுன்னா இப்போ அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு வெறி இருக்கும், ஒரு முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு வெறி இருக்கும், ஒரு அமைச்சருக்கு எந்த அளவுக்கு வெறி இருக்கும், ஒரு பிரதமருக்கு எந்த அளவுக்கு வெறி இருக்கும். விட்டு கொடுக்குன்னு பேசக்கூடிய நம்மள்ட்ட எப்படி இருந்தால் அப்புறம் எப்படி அது?
நீங்கள் வந்து அபூதாவுல செய்தியை பாருங்க, 2796 அபு இஸ்ஹாக்ங்கிற சொல்றாரு, அல் ஹாரிஸ் அவங்க தம் மரணத்திற்கு பிறகு அப்துல்லா பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தமக்கு ஜனாசா தொழுகை தொழ வைக்க வேண்டும் என்று இறுதி விருப்பம் தெரிவித்தார்கள். அப்ப இறுதி விருப்பம் தெரிவித்த வசியத்து பண்ண அதுக்காவது மதிப்பு தரணும்ல, அதுக்கும் மதிப்பு தரதில்லை. டவுன் காஜி நான் தான் தொழுகை நடத்துவேன் அடம் பிடிக்கிறது எதுக்கு இப்படி? அவங்க அனுமதி கொடுத்தா தொழுகை எல்லாரும் வந்து கேட்க போறதில்லை. ஒரு தகப்பனார் மௌத்தா போயிட்டாங்க, தாயார் மௌத்தா போயிட்டாங்க, அண்ணன் தம்பி மௌத்தா போயிட்டாங்க, இந்த மாதிரி நெருக்கமான ஒரு மௌத்தா போகும்போது எல்லாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஜனாசா தொழுகை நான் நடத்துறேன்னு சொல்லி எத்தனை பேர் வந்து கேட்பாங்க? ஏன்னா இது 5 நேர தொழுகையே தொழுகாத ஒரு சமுதாயமாக இருக்கும்போது ஜனாசா தொழுகையை வந்து நான் தொழ வைக்க போறேன்னு சொல்ல போகிறாங்க? அப்படி சொல்ல மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் கேட்பாங்க, ஒரு 2 பேர் கேட்பாங்க. இப்படி கேட்கும்போது ஏன் சண்டை சச்சரவு பண்ணணும்? தொழ அனுமதி கொடுத்துட்டு போங்களே, அழகான முறையில் பிரச்சனை தீர்த்துக்குங்களே. இதை தீர்க்கிறதுக்கு வந்து யார் தடையாக இருக்கிறா? உலமாக்கள் நிர்வாகம் வந்து தடையாக இருக்குது. இப்போ அதே மாதிரி அதற்காக அவர்களே ஜனாசா தொழுகை தொலை வைத்து பிறகு மண்ணறையில் கால் மாட்டு பகுதியிலிருந்து மண்ணறைக்குள் அவர்களின் சடலத்தை இறக்கி வைத்து விட்டு இதுவே நபி வழியாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி இது அபூதாவுல இருக்கு 2796. இந்த ஹதீஸ் வந்து புகாரி அவருடைய தாரிகுல் சஹீர் அப்படிங்கிற நூலில் இருக்குது, பையக்கையிலும் இருக்குது. அப்போ இது வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளலாம்ல, இது ஏன் தடை? இது வந்து ஆணவ போக்கு தானே. இது இந்த மாதிரி விஷயத்தை வந்து தவிர்த்துக்கணும். அதே மாதிரி தௌஹீத் ஜமாத் வந்து இந்த மாதிரி தொழுகை நடத்துகிறேன்னு நான் தான் வந்து தொழுகை நடத்துன்னு சொல்கிறதுக்கு பல காரணங்கள். அதில் வந்து இவர் சிறுக்கு வைக்கிறாரு, இவர் பண்ண தொழ மாட்டுது, அது தவறான வாதம். அதை வந்து முற்றிலும் புறக்கணிக்கணும். அது இல்லாமல் சில விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து 4 தக்பீர் சொல்லி ஜனாசா தொழுகை நடத்தப்படும். அதில் முதலாவது தக்பீரில் சுன்னத் ஜமாத்தில் வந்து சனா மட்டும் ஓதுவாங்க. ரெண்டாவது தக்பீர் சலவாத்து, மூணாவது தக்பீரில் வந்து மையத்துக்காக பாவ மன்னிப்பு, நாலாவது தக்பீரில் எதையுமே ஓத மாட்டாங்க. இதுதான் சுன்னத் ஜமாத்துடைய நடைமுறை. ஆனால் ஹதீஸில் எப்படி இருக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு ஜனாசா தொழுகை விவரம். தல்ஹா பின் உபைதுல்லா அவங்க சொல்கிறாங்க, தல்ஹா பின் அப்துல்லா பின் அவுஃப் அவங்க சொல்கிறாங்க, நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி ஜனாசா தொழுகை தொழுதேன். அப்போது அவர்கள் அந்த தொழுகையில் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை சப்தமாக ஓதினாங்க. அவரிடம் இது குறித்து கேட்டபோது இது நபி வழியில் உள்ளதாகவும் சொல்லி சொன்னாங்க. இது நபி வழியில் உள்ளதுன்னு சொல்லி. இது வந்து புகாரியில் வந்து 1335, திருமதியில் வந்து 947, 948, நசாயில் வந்து 1963, இப்படி பல நூல்கள் இருக்குது. இப்படி பல நூல்கள் இருக்கிறது வந்து இந்த செய்தியை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்போ இந்த செய்தியை ஃபாலோ பண்ணாதனால இந்த வந்து இந்த சஹாபாக்கள் வந்து தெளிவாக ஆதாரம் காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது இருந்துச்சு, நபி வழி இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி வழி இதுதான் சொல்லி தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் இதை நடைமுறைப்படுத்த என்ன தயக்கம்?
அல்ஹம்து சூரா ஓதுவது நபி வழியில் உள்ளதுதான். முதல் தக்பீரில் அல்ஹம்து சூரா, ரெண்டாவது தக்பீரில் அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு சலவாத்து, மூன்றாவது இதில் வந்து துவா இருக்குது, நாலாவதுலையும் துவா இருக்குது. அப்போ இந்த துவாக்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நாலாவது தக்பீர் துவா ஓதுறது கிடையாது. தக்பீர் சொன்னோன்னே சலாம் கொடுத்துறது, இதுவும் நபி வழிக்கு மாற்றமானது. அதே மாதிரி பார்த்தா மூணாவது தக்பீரில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ஹையினா மையீத்னா ஷாஹிதினா அப்படிங்கிற இந்த துவா இருக்குது. அந்த துவா தெரியாதவங்க ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தும் ஃபில் ஆஹரத்தி ஹசனத்தும் வக்கினா அதா பண்ணார், இதை ஓதிக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளியில் எழுதி போட்டிருக்கோம். இன்னொரு பள்ளியில் எப்படி எழுதி போட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், மூணாவது தக்பீரில் வந்து இந்த மாதிரி வந்து துவா செஞ்சுக்கிங்க மையத்துக்கா, நாலாவது தக்பீரில் ரப்பனா ஆத்தினா ஓதிக்குன்னு இருக்குது. ஏன் இந்த முரண்பாடு? ஹதீஸ்கள் தெளிவாக இருக்கா இல்லையா? ஹதீஸ்கள் தெளிவாக இருக்கும்போது இது தூக்கி போட்டுட்டு மனம் போன போக்குல எங்கள் மதகபில் தான் சொல்லித்தரப்பட்டிருக்கு இப்படிங்கும் போது பிரச்சனை வருது. அப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கும் விதமாக அவங்க கேட்டாங்களா, அழகான முறையில் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு போகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இமாம்கிட்ட போய் இவங்களும் வந்து செய்யக்கூடிய தவறுகள் இருக்குது. தௌஹீத் ஜமாத்தில் பார்த்தீங்கன்னா சொல்ல அவங்களோட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இவங்களும் திமிர்த்தனம் காட்டுற மாதிரி நடவடிக்கைகள். இவங்க வந்து நாங்கள் தான் பெரிய அறிவாளிங்கிற மாதிரியும் நாங்கள் மட்டும்தான் நேரான பாதையில் இருக்கிற மாதிரி இவங்களோட நடவடிக்கை அப்படி இருக்குது. இவங்க நிர்வாகத்துக்குள்ளே இருக்கும்போது, இவங்க நிர்வாகத்தில் இருக்கும்போது இவங்ககிட்ட போய் பல பேர் அனுமதி கேட்கணும். அனுமதி கேட்டால் தான் சில விஷயங்களை செய்ய முடியும். அப்போ நிர்வாகம்னு சொல்லி அவங்களுக்கு வரும்போது பேசுகிறாங்க. அப்போ சுன்னத் ஜமாத்துக்கு ஒரு நிர்வாகம் இருக்க தானே செய்யுது. அப்போ நம்ம அந்த கபர்ஸ்தானில் தான் அடக்கம் செய்கிறோம். அப்போ அந்த நிர்வாகத்தில் போய் முன்கூட்டியே போய் நிர்வாகத்தில் இமாம்கிட்டே போய் முன்கூட்டி அழகான முறையில் அனுமதி கேட்கலாமா இல்லையா? இந்த நடைமுறையை வந்து பரவலாக கடைபிடிப்பதில்லை. சில பேர் அந்த மாதிரி கடைபிடிச்சிருக்கிறாங்க, பரவலாக கடைபிடிப்பதும் இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனையை தீர்த்தரலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இது வந்து காலாகாலத்துக்கு இந்த சண்டை நடந்துட்டு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 2024 நடந்திருக்கு, இது வந்து 2010 நடந்திருக்கு. இப்போ 2008களில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி வந்து பார்த்தா வலங்கைமான்கிற பகுதியில் இந்த மாதிரி சண்டை நடந்திருக்குது. வலங்கைமானில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டால் இந்த மாதிரி வந்து ஜனாசா தொழுகையை வந்து இமாம் தான் தொலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள மௌலவிகளுடைய ஃபத்வா, தௌஹீத் ஜமாத் நாங்கள் தான் தொலை வைப்போம் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய நிலைப்பாடு. அப்போ அது சண்டைக்கு மத்தியில் வந்து அவங்க தொலை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா லால்பேட்டையில் வந்து மன்பாவுல் அன்வார்னு சொல்லி மதர்சா, அந்த மதர்சாவில் சேர்ந்து வந்து ஒரு ஃபத்வா கொடுக்குறாங்க. என்ன ஃபத்வா கொடுக்குறாங்க அப்படின்னா, இறந்தவர்களுக்கு வந்து பள்ளி வாசல் இமாம் தான் தொழுகை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வச்சு சில சம்பவங்கள்லாம் போட்டு சில ஹதீஸ்கள்லாம் பலவீனமான சில செய்திகள்லாம் போட்டு அவங்க வந்து ஆதாரம் காட்டுறது. எதுக்கு இந்த நிலைப்பாடு?
குற்றமா? மையத்துடைய மகனோ அல்லது வந்து நெருக்கமான உறவோ தொலை வைப்புக்கு தகுதியே கிடையாதா? உரிமையே கிடையாதா? இப்படி உரிமையும் இல்லை தகுதியும் இல்லை அப்படின்னா தான் நாம் இந்த அளவுக்கு ஆதாரங்களை வந்து தொலைவி கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயமே இல்லை. அப்போ இல்லாத போது இந்த இமாம்களும் வந்து தன்னுடைய சக்தியை வீணடிக்கிறாங்க. பெருந்தன்மை விட்டு கொடுத்துட்டு மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்படாத ஒரு விஷயத்துக்கு பெருந்தன்மை கடைபிடிச்சா என்ன நஷ்டம் வரப்போகுது? தடை செய்யப்பட்ட அம்சமாக இருந்ததுன்னா அதை நாம் உறுதியாக நிற்கணும். நாங்கள் தான் இதை செய்வோம் அப்படின்னு உறுதியாக நம்ம நிற்கணும். இது வந்து தடை செய்யப்பட்ட அம்சம் எங்கேயுமே இல்லையே. இல்லைங்கும் போது இதில் ஏன் இவ்வளோ பிடிவாதம் காட்டணும்? அப்போ பிடிவாதம் காட்டி தவறான ஆதாரங்கள் எடுத்து வைக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது முஸ்லீம்களுக்கு மத்தியில் வந்து மேலும் மேலும் பிளவையும் பிரிவையும் தான் உண்டு பண்ணும். இன்னும் சொல்ல போனால் அனஃபி மதகவை சேர்ந்த இமாம் அபு யூசுப் என்ன சொல்கிறாங்க? அபு யூசுஃபருடைய கருத்துப்படி அரசனை விட நெருங்கிய உறவினர் தான் தொழுகை நடத்துவதற்கு மிக உரிமை படைத்தவர் ஆவார். இதுதான் இமாம் ஷாஃபி அவர்களின் கருத்து. அபு யூசுப், ஷாஃபி ஆகியோரிடத்தில் ஜனாசா தொழுகையாகிறது உறவின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட ஒரு காரியம். தெளிவாக தான் இருக்குது. தெளிவாக இருக்கும்போது ஏன் இவ்வளோ சண்டை சச்சரவு? நம்ம வந்து இமாம்களை மதிக்கிறோம், இமாம்களை நேசிக்கிறோம், இமாம்கள் இல்லாமல் வந்து மார்க்கத்தை விளங்க முடியாதுன்னு சொல்லி பேசிக்கிறோம். பேசிக்கிட்ட ஏன் இமாம்களுக்கு மாற்றம் நடக்கும்? இமாம்கள் தெளிவாக தானே ஒரு ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. ஹனஃபி மதகபை சார்ந்த இமாமும் தெளிவான ஃபத்வா கொடுத்துருக்காரு, சாஃபி மதகபை சார்ந்த இமாமும் தெளிவான ஃபத்வா கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த ஃபத்வாக்களை தூக்கி போட்டு சண்டையை மூட்டுற வேலை ஏன் செய்யணும்? அப்போ சமுதாயம் வந்து இதில் அதாவது வந்து இருக்கிற சண்டைகளை எப்படி குறைக்கணும்னு சொல்லி பார்க்கணுமே தவிர மார்க்கத்தில் வழிகாட்டப்படவே இல்லைன்னா நம்ம சொல்லலாம். குரான்லேயும் ஹதீஸ்லேயும் வந்து ஒரு திறந்த ஒரு நிலை இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இமாம் தான் தொழுகை நடத்தணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா மகனுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் போயிடும். அப்படி நபி ஸல்லல்லாஹு சொல்லவும் இல்லை. அல்லது வந்து உறவு தான் வந்து ஜனாசா தொழுகை நடத்தணும்னு சொல்லி சொன்னால் பள்ளி இமாம் வந்து ஒரு காலத்துலேயும் வந்து தொழுகை நடத்தக்கூடாதுன்னு ஆயிரும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வந்து திறந்த நிலையில் விட்டுட்டாங்க. உடம்பு தகுதி யாருக்கு இருக்குதோ, விருப்பம் யாருக்கு இருக்குதோ, அது தொலை வைக்க முடியும், அது தெரியும் அப்படிங்கும்போது தொழுகை நடத்து என்ன வந்து தடை இருக்குது? அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு செயல்படணும். சும்மா நம்ம இஷ்டத்துக்கு செயல்பட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த பிளவுகள் வந்து தீராது. அதனால் உலமாக்களும் அன்பாக கேட்டுக்கிறோம், இந்த மாதிரி பிரிவினையும் பிளவையும் ஏற்படுத்தாதீங்க, பெருந்தன்மை நடந்துக்குங்க. இந்த மாதிரி தௌஹீத் எந்த ஜமாத்தாக இருந்தால் நமக்கு என்ன அனுமதி இருக்குதா இல்லையா? அனுமதி கொடுத்துட்டு போங்க. இதனால் ஒரு இணக்கம் ஏற்படும். பெருந்தன்மையாக நடக்கும்போது நமக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு முன்னேறி வருமாறு நம்ம அன்பாக கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.